கிளிநொச்சி புனித அந்தோனியார் ரோமன் கத்தோலிக்க வித்தியாலயம் இரண்டாங்கட்டை முரசுமோட்டை பகுதியில் உள்ள பாடசாலைக்கு இத்தாலியைச் சேர்ந்த மயூரன் ஜேசுதாஸ் அவர்கள் ஒன்பது புத்தகப்பை மற்றும் சப்பாத்து என்பனவற்றை வழங்கி வைத்திருக்கின்றார். அதே போன்று அமெரிக்காவைச் சேர்ந்த பானு அவர்கள் ஆறு புத்தகப்பை மற்றும் சப்பாத்து என்பனவற்றை வழங்கி வைத்திருந்தார். ஆக ஒட்டுமொத்தமாக பதினைந்து இந்த பாடசாலைக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த உதவிகளை வழங்கி வைத்த அந்த உறவுகளுக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி உறவுகளே.
வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக பல உதவி திட்டங்கள் நாடு பூராவும் செயல்பட்டு வருகின்றது.
நமது பாடசாலையின் நலன் விரும் நலன் விரும்பி திருவாளர் சேனா செந்தீபன் அவர்களுக்கும் இந்நேரத்தில் வன்னி வை மைந்தன் ஊடாக டிக்டாக் நிறுவனத்தால் இந்த மாணவர்களுக்கான புத்தகப்பையும் இது சப்பாத்தும் வழங்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கும் இந்நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த புத்தக பேக்கும் சப்பாத்தும் வழங்கும் வைபவம் இப்போது ஆரம்பமாகும். இது தொடர்பாக அதிபர் அவர்களை உரையா அன்பாக வேண்டிக் கொள்கிறேன்.
மற்றும் இந்த அன்பளிப்புகளை வழங்குகின்ற வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக சேனா செந்தீபன் அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். பாடசாலையின் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக பல்வேறு வகையான அன்பளிப்புகள், உதவிகளை இந்த வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக செய்து வருகின்றார். சென்ற மாதமும் ஐந்து மாணவர்களுக்கு சக்கர வண்டிகள் வழங்கப்பட்டிருக்கு. அப்படி பல திட்டங்கள் அன்பளிப்புகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதுல முக்கியமானது தரப்படுகின்ற இந்த பொருட்களை, உங்களுடைய கற்றலுக்காக பயன்படுத்தப்படுகின்ற இந்த பொருட்களை நீங்கள் பேணி பாதுகாத்து சிறந்த முறையில பயன்படுத்த வேண்டும் என்பதை திரும்பவும் நான் உங்களுக்கு அறிய தருகின்றேன். எனவே இவருடைய இந்த கல்விக்கான பணி மகத்தானது என்பதை திரும்பவும் நான் உங்களுக்கு அறிய தருகின்றேன். எனவே இவருடைய இந்த கல்விக்கான பணி மகத்தானது. இது ஒரு மிகப்பெரிய சேவை. இந்த சேவையை தொடர்ந்து எங்களோட பாடசாலையில நான் செய்ய வேண்டும் என்று இவர்களை கேட்டுக்கொண்டு, மாணவர்கள் இன்றைக்கும் நன்றி கடனுடையவர்களாக இருக்க வேண்டும். நான் காலமேயும் சொன்னேன், பாடசாலையினுடைய ஒழுக்க விழுமியங்களை நீங்கள் எந்த அளவுக்கு பின்பற்றி ஆசிரியர்களுடைய சொல் கேட்டு எந்த அளவுக்கு கீழ்ப்படிவனாக நீங்கள் பாடசாலையில் இருக்கின்றீர்களோ அவ்வளவுக்கு நாங்களும் இந்த உதவிகளை செய்யக்கூடியதாக இருக்கும். பாடசாலையினுடைய செயற்பாடுகளில் நீங்கள் நூறு வீதம் அக்கறை உடையவர்களாக இருப்போம். கல்வியில உயர்ந்து விளங்குவோம். கல்வி செயற்பாடுகளில் கூடிய ஆர்வம் உள்ளவர்களாக இருப்போம். இப்படியான நலத்திட்டங்களை ஏன் செய்கிறார்கள் என்றால் உங்களோட கல்வியை மேலும் மேலும் உயர்த்துவதற்கு, உங்களோட கல்வியிலே ஏற்படுற பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக. ஆகவே நீங்கள் இன்றைக்கும் இவர்களுக்கு நன்றி கடனுடையவர்களாக இருக்க வேணும். அந்த நன்றியை நீங்கள் எவ்வாறு செலுத்துவீர்கள் என்று சொன்னால், நீங்கள் உங்களோட கற்றல்ல அளவில் நல்ல உயர்ந்த பெறுபேறுகளை பெற்றுக்கொள்வீர்களாக இருந்தால் அதுதான் இவர்களுக்கு நீங்கள் செய்கின்ற உதவியாகவும் ஒரு நன்றி கடனாகவும் இருக்கும். எனவே மீண்டும் இந்த உதவிகளை மேற்கொண்டதற்காக இந்த வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினருக்கும் அதை நெறிப்படுத்திய சேனா செந்தீபன் அவர்களுக்கும் பாடசாலை சமூகம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
அவர்கள் பாடசாலை சமூகம் சார்ந்தவர்கள், பாடசாலை பழைய மாணவர்கள், அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள், வருகை தந்திருக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் எனது இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக பல உதவி திட்டங்கள் நாடு பூராவும் செயல்பட்டு வருகின்றது. அந்த வகையில் பாடசாலை மாணவர்களுக்கு புத்தக புத்தக பேக்கும் சப்பாத்தும் வழங்கும் நிகழ்ச்சி திட்டம் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் இந்த பாடசாலையை நாங்கள் தெரிவு செய்து இந்த பத்து பதினஞ்சு சப்பாத்தும் பதினஞ்சு புத்தக பேக்கும் அன்பளிப்பாக தந்த வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக அன்பளிப்பாக தந்த நல்ல உள்ளங்களுக்கு இந்நேரத்தில் பாடசாலை அதிபர் சார்பாகவும் சமூகம் சார்பாகவும் அனைவரும் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் நான் என்னை பற்றி ஒரு சுய விவரம், நான் நினைக்கிறேன் எழுபத்தொன்பதாம் ஆண்டு பிறந்த நான் எண்பத்தஞ்சாம் ஆண்டு எண்பத்தாறாம் ஆண்டு இந்த ஆர்சி பாடசாலையில் நான் ஆரம்ப கல்வியை கற்றிருந்தேன். நான் அதற்கு பிற்பாடு தான் முருகானந்தா கல்லூரிக்கு சென்றிருந்தேன். நான் தரம் ஐந்து ஒன்று தொடக்கம் தரம் ஐந்து வரை கற்றுக்கொண்டு பின்னர் தான் முருகானந்தா கல்லூரிக்கு சென்றிருந்தேன். இப்போது நான் ஒரு அரசு அபிவிருத்தி திணைக்களத்தில் ஒரு கேஷுவலாக, அதாவது கண்ட்ராக்ட் பேசிக் அடிப்படையில் பணிபுரிந்து வருகின்றேன். எனக்கு இந்த பாடசாலையில் நல்ல எண்ணங்களும் நல்ல நிறைந்த எண்ணங்களும் இருக்கின்றன. நான் கற்ற பாடசாலைக்கு ஏதோ ஒன்று செய்ய வேண்டும் என்று. அதற்காக எனது நண்பன் தந்திருந்தாலும் இந்த பாடசாலையை கட்டாயம் இனியும் வரும் உதவிகள் அனைத்தையும் நான் பெற்று இந்த பாடசாலைக்கு ஒரு சேவைகளுக்கு நான் கல்வி கற்ற ஆசிரியர் கூட இருக்கிறார்கள். நான் என்ன பேர் அதிபர் நயனி டீச்சரை தெரியுமா?
டீச்சர்.
பழைய மாணவன். அதை மாதிரி அங்கால டீச்சர் பேர் குறிப்பிட முடியாத ரவிதானி டீச்சர் அங்கால அப்போ அவர்களுக்கெல்லாம் நான் அவர்களிடமிருந்து நான் கல்வி கற்றிருக்கின்றேன்.
அதனால அதனால
அது எனக்கு பெருமையாக இருக்கின்றது. நல்ல ஆசிரியர்கள் குழாமை வைத்து இந்த பாடசாலை சிறப்பாக இருக்கின்றது என்ற வகையில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
ஆரம்பித்து வைக்குமாறு நமது பழைய மாணவன் சேனா செந்திவன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
இந்த கருப்புல வேணும். வெள்ளை சோப்ஸாக கொடுங்க. சின்னது வெள்ளை சோப்ஸ், சின்னது வெள்ளை.